என்ன கொடுமைன்னா, இவ்வளவு செலவழித்து ஒரு குடும்ப விழாவா இவ்வளவு மக்கள் செலவு பண்ணி, இப்போ எம்ஜிஆர் சிவாஜி பீரியட்லாம் இந்த மாதிரி audio launch இல்லை, இதில் அவங்களுக்கு தெரியும். பாக்யராஜ் சாருக்கு போகிற வழியில் கண்ணாடியை இறக்கி விட்டோ இன்றைக்கி படம் இந்த நம்ம படம் ரிலீஸாக அப்படி போய்கிட்டு இருந்து அது சில்வர் ஜூப்ளி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், கோடிக்கணக்காக செலவழிக்க வேண்டியிருக்கு. பல பிரச்சனைகள். இப்போ இந்த படம் வசூல் பண்ணணும், நல்லா ஓடணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெட்டு பாருங்கள், கனடாலேருந்தெல்லாம் வந்து அங்கேருந்து இங்கேருந்து வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு இதாக படம் எடுத்து செலவழிக்கிறாங்க. இப்போ காத்திருந்த பொண்டாட்டி நேற்று இருந்தே ஓட்டிகிட்டு போன மாதிரி இப்போ வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு ஒரு படம், அதில் பார்த்துருப்பீங்க. அது என்ன புஷ்பா கண்ணு பார்த்தியா, அங்கே சொல்கிறாரு ஒருத்தர், புஷ்பா புருஷன் கல்யாணம் பண்ண தாலி கட்டுறது புஷ்பா புருஷன், ஆனால் வேலி 100 பேர் மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி படம் கஷ்டப்பட்டு தயாரிக்கிறாங்க, தேட்டரில் பார்க்கணும், பணம் நமக்கு வரும், டெக்னீஷியனுக்கு வரும், எல்லாத்துக்கும் போய் சேரும். ஆனால் அதை விட்டுட்டு கேபிள் டிவியில் அடுத்த நாள்லேருந்தே ஓடுது, நெட்டு, இன்டர்நெட்டு, அது லொட்டு லொஸ்க்கு எல்லாத்துலேயும் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் எங்கே சிடி, விசிடி, பஸ்ஸு, என்னென்ன பஸ்ஸு, ஆம்னி பஸ்ஸு, அது இதுன்ட்டு பேரே போட்டு இந்த படம் நாளைக்கு உங்கள் படம் வரலாம், அது இருக்குது, வரவிடாமல் பண்ணுறதுக்கு தான் பண்ண போகிறோம். பேரே போட்டு இந்த மாதிரி டிக்கெட்டு, இந்த விலை, இந்த இது, இந்த படம் போடுறோம். இது என்ன கொடுமை! இனி அந்த வேலை நடக்காது. அதுக்காக தான் இராணுவ ஒரு பலத்தோட முனைப்போட விஷால் தலைமையிலான அந்த தயாரிப்பாளர் சங்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அனைவரின் ஒத்துழைப்பு வேணும். முதற்கட்டமாக அந்த ஒரு கியூப் அப்படிங்கிற ஒரு இதில் 50 லட்ச ரூபா இந்த படத்துக்கு ஆகுது. ஸ்க்ரீனிங் ஒரு 200 சென்ட் 300 சென்ட்டுக்குன்னா அதை 5 லட்சமாக குறைக்க எடுத்தாச்சு. அதை 4 லட்சமாக கூட குறைக்கலாம் மொத்த ஸ்க்ரீனிங். அதில் உட்பட பஸ்ஸில் போடுறான்னா அந்த பஸ்ஸை ஓட்டிகிட்டு வந்துட வேண்டியதுதான் நம்மளுது. ஏன்னா நம்ம படம் ஓடுது இல்லை. இப்போ ஒரு இடத்துல முல்லா நசீருதீன் சார் கதை ஒன்று சொல்லணும். ஐயா கதையை படித்து படித்து அவங்களுக்கு படித்து அவங்களுக்கே நான் கதை சொல்ல போகிறேன். பாக்யராஜ் சார் முன்னாடி முல்லா நசீருதீன் சார் துருக்கி நாட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, வெளியூர் போயிட்டார். ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பார்த்தா, திரும்பி வந்து பார்த்தா ஒரு பொருளும் வீட்டில் இல்லை. அலமாரி, ஃப்ரிட்ஜு, லொட்டு லொஸ்க்கு, அது இது, டிவி, அந்த காலத்தில் என்னென்ன இருந்துச்சோ அது எதுவுமே இல்லை. பெட்டு, படுக்கை, அது ஒன்றையுமே காணோம். எல்லாம் திருடன் திருடிட்டு போயிட்டான். பார்த்தாரு, யோசிச்சு பார்த்தா, ஓ நம்ம தீபன் மாதிரி ஒரு ஆள் தூக்கிட்டு போயிருப்பாப்ல இந்த ஊரில். சும்மா பேச்சுக்கு சொன்னேன் கேரக்டர்.
போய் பார்த்தா திருடன் வீட்டில் எல்லாமே இருக்குது. போய் படுத்துக்கிட்டார். பஞ்சாயத்து வச்சாங்க, இதுதான் என் வீடு அப்படின்ட்டார். புரியுதா? அந்த மாதிரி அப்புறம் அந்த பொருள் எல்லாம் பஞ்சாயத்து வச்சு அவங்க திருப்பி கொடுத்தாங்க. அந்த மாதிரி எல்லாமே தியேட்டரில் பார்க்குறது 20% தான் ஆகிடுச்சு. எல்லாமே வெளியில் ஃப்ரீயாக பார்க்குறாங்க. கண்டென்ட் இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இது இது இனிமேல் நடக்காது. அதுக்காக தான் மிகப்பெரிய சட்டவுனுக்கு ஆயத்தமாக்கிட்டு இருக்கோம். இது அரசாங்கமும் எப்படி இந்த பாண்ட் ஏதோ ஒரு இதை நிப்பாட்டினாங்களே, செக்ஸ் பாண்ட் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த மாதிரி வயநாட்டா அவங்க நினச்சா ஒரே நாளில் இந்த வெப்சைட் இந்த இது டவுன்லோட் பண்ணுறது, இந்த மாதிரி இந்த வர்றது எல்லாத்தையும் நிப்பாட்ட முடியும், நிப்பாட்ட வைக்க போகிறோம். அது விஷால் தலைமையிலான இந்த Tamil தயாரிப்பாளர் சங்கம் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இதை நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறது. ப்ரொடியூசர் நல்லா படம் எடுக்கலாம் இனிமேல். ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், நம்ம ஒரு காமெடி, அதாவது நீங்களும் வந்திருக்கோம், உங்களுக்கும் வந்திருக்கும். அது ஒரு மாடு, ஒத்த மாடு, ஹிப்ஹாப் நல்லா கவனிங்க. அந்த மாடு என்ன பண்ணுதுன்னா பாருங்க, அதாவது அதுவாக ஒரு அந்த ஒத்த மாட்டு வண்டி நிற்கிது, யாரும் ஆள் இல்லை, அந்த வண்டிக்குள்ளே அதுவாக போய் நின்றுக்குது. கீழே முண்டி போட்டு அப்படி முட்டி கொம்பில் தூக்கி அந்த இதை கட்டையை தானாக மாட்டிக்கிட்டு, ரெடிப்பா நீ எங்கேயோ கூட்டு போய் ஏதோ வைக்க புல்லு போடு, எனக்கு அது போதும், ரெடியாக ஜம்முன்னு நிற்கிது. எவ்வளோ அறிவு பாருங்க அதுக்கு. அதுவாக போய் ஒருத்தன் வண்டிக்குள்ளே அவன் பூட்டலை, அதுவாக உள்ளே போய் நுழைஞ்சிக்கிட்டு, அதை பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் யூடியூப்பில் வந்துச்சு. பாருங்கள், நிறைய அதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அனுப்பிச்சி விடுங்க, படத்தை தான் அனுப்பக்கூடாது. இன்னொன்று, அதே இதில் ஒரு கழுதைகளை ஒரு பட்டியல் அடைச்சிருக்கான். கழுதைகளை ஒரு பட்டியல் அந்த ரெண்டு கம்பு வச்சு குச்சி வச்சு குச்சி பட்டி, அதில் ஒரு கொஞ்சம் கழுதைகள் இருக்குது. ஒன்று அப்படி முன்னாடி வந்து அப்படியே பார்க்குது. கொஞ்சம் நேரம் பார்த்துச்சு, ஒரு ஜம்ப் பண்ணி டமால்னு போயிடுச்சு. நீ என்னடா என்ன பட்டிக்குள்ளே அடிக்கிறது அப்படின்ட்டு. இன்னொரு கழுதையும் வந்துச்சு, அண்ணைய வலி தம்பியம்மா வலி அப்படின்ட்டு அதுவும் ஒரு ஜம்ப் பண்ணி போயிடுச்சு. இன்னொரு ஒரு அது யூடியூப்பில் இருக்குது, அதுவும் வந்திருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? அது என்கிட்ட ஏதோ யாரோ அனுப்பிச்சி வச்சாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கழுதை என்ன பண்ணுதுன்னா, மூணாவது அங்கங்கே பார்த்துச்சு, அழகாக என்ன பண்ணுச்சு, அந்த கட்டை இப்படி இருந்ததை வாயில் கவி அப்படி கவி கீழே போட்டு ஜாலியாக நடந்து போகுது. எவ்வளோ அறிவு பாருங்க. நம்ம கழுதை மாடுன்னு அன்னையிலேருந்து திட்டுறது எல்லாத்தையும் விட்டுட்டேன். இனிமேல் திட்டணும்னா விக்னேஷ் கார்த்திக் அப்படிதான் திட்டணும். இல்லைப்பா, நான் அதாவது மாட்டு நம்மளும் இந்த கறியெல்லாம் சாப்பிட்ற எனக்கு வெறுத்து போச்சு. அவ்வளவு ஒரு ஆறு அறிவு மனுஷன்தான் இல்லை, மிருகங்கள்ல எவ்வளோ அறிவு இருக்குது. இது எதுக்காக இப்போ சொல்கிறேன்னா, நம்ம இதை படத்தில் காட்ட முடியுமா?
காட்ட முடியாது. இப்போ பாகுபலின்னு இவ்வளோ பெரிய படம் ஓடுது போடுது, கிராஃபிக்ஸ் 80% கிராஃபிக்ஸ். அந்த கிராஃபிக்ஸ்ன்னு தெரியக்கூடாது. அந்த மனக்குறையோடு தான் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா மக்கள் சந்தோஷமாக இருக்கா தேட்டருக்கு போகிறாங்க. மக்கள் சந்தோஷமாக வைக்கிறது எங்கள் திரைக்கலைஞர்களையும் தயாரிப்பாளர்களையும் எங்கள் குடும்பத்தின் வேலை, தலையாய வேலை. அரசாங்கம் மக்களை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அவங்க கையில் காசு இருக்கிற மாதிரி உழைக்க வைக்கணும், காசு கிடைக்க வைக்கணும், அது அரசாங்கத்தோட வேலை. இப்போ இந்த அனிமல்ஸ் போர்டு ஆஃப் இந்தியா அப்படின்னு கமல்ஹாசன் ரொம்ப ஜீனியஸ் அன்னைக்கே சொன்னார், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்பவே இந்த மாதிரி திரைத்துறையிலேருந்து 2 பேர் அதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப பேர் இப்போ மீடியா வெளி கொண்டு வரணும்னு சொல்லணும். என்ன சொல்ல வரேன்னா, சினிமாவுக்கு எக்ஸம்ஷன் வேணும், சினிமாவுக்கு விலக்கு வேணும். நீ பாம்பு வச்சிடு, பனியை வச்சிடு, குரங்கு வச்சிடு, சாண்டா சின்னப்பா தேவர் இருந்தால் நேரம் விட்டுருப்பாரு, கச்சையை கட்டிட்டு நேராக போய் நேரம் பண்ணி துப்பாக்கி தூக்கி போட்டு போய் வாங்கிட்டு வந்திருப்பார். ஏப்பா மக்களுக்காக சினிமா. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் பயன்படுத்துறீங்க, குதிரை கழுதை எல்லாத்தையும் பயன்படுத்துறீங்க, யானை படம், அந்த படம், இந்த படம் படம் எல்லாத்தையும் பயன்படுத்துறீங்க. ஆனால் சினிமா எடுக்கிறவன் கேனை, சினிமா எடுக்கிறவன் இழிச்சவன். ஒரு சாதாரண ஒரு நாய் ஒன்று கடிச்சிச்சுன்னா அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா, அந்த நாய் உயிரோடு இருக்குதா, லெட்டர் வாங்கிட்டு வா. அதாவது சினிமாக்காரனை நம்ப மாட்டேங்குது, இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு நாய் என்ன கொடுமைங்க இது. இதை வந்து இதுலேயே அஜெண்டாவில் கொண்டு வர இருக்கிற எப்போ film federation of India, film chamber council, இப்படி இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த பத்திரிகை துணை அதுக்கு துணை கொடுக்கணும், உதவி செய்யணும். எல்லாருமே சேர்ந்து எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்குது. சினிமா வந்து இப்போ இன்வால்மெண்ட் இல்லை. பாகுபலியிலையும் சரி, இதில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம என்ன கும்கி அந்த கிளைமாக்ஸில் கூட கொஞ்சம் ஒரிஜினல் யானைகள் இருந்திருந்ததை பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமேனு குமுகத்தில் விமர்சனமே எழுதியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் போயிடுது. எல்லாமே கிராஃபிக்ஸ்னா அப்புறம் என்னத்துக்கு படம் எடுக்கிறது? ஸோ இது ஒரு மெசேஜ் இல்லை, இது ஒன்று தேவையான ஒன்று. சினிமா எடுக்கிறவங்கள அப்படி போட்டு வருத்தி எடுக்கிறாங்களே தவிர பர்பஸ்லெஸ்ஸாக இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் செய்யணும், இதை சாதிச்சு காட்டணும். அப்போ தான் மகிழ்விக்க முடியும், மக்களை சந்தோஷமாக வைக்க முடியும். மிருகங்களை யார் துன்புறுத்துவா? அதுக்கு நல்லா தீனி போட்டு நல்லா வளர்த்து நல்லா தான் பாதுகாப்பாங்க இல்லையா? அதை சொல்லத்தான் நான் வந்தேன். ஏன்டா தலையில் எண்ணெய் வைக்கல, ஏன்டா கடலில் எண்ணெயை கொட்டினேன், ஏன்டா டேமில் தர்மாக்கோலை போட்டேன், ஏன்டா ரொம்ப விஞ்ஞானிகள் இருக்கிற ஊர் நம்ம ஊர், பயங்கரமான விஞ்ஞானிகள், ஐயோ பெரிய பெரிய அறிவாளிகள், அறிவாளிகள்னா அறிவாளிகள், அப்படி ஒரு அறிவாளிகள். ஏன்டா நீ இன்னும் சீரியல்ல நடிக்கிற? இதோட விடு, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் பண்ணிட்டு இருக்காத, தொலைச்சிரு. ஓகே, அப்படி இல்லை, மக்களை மகிழ்விக்க முடியல. எனக்கு பிடிக்கல பாரு, இந்த பாகுபலி பார்த்தா அவ்வளோ இன்வால்மெண்ட் இல்லை. ஒரு மியூசிக் இவங்க இருக்காங்க. நான் என்னடா ஒரு படத்தோட என்ன படத்தை குறை சொல்றது நோக்கம் அல்ல. திரையிலேருந்து வெளியே வரையில மகிழ்ச்சியாக பாட்டு பாடிட்டு வரணும். பாட்டே இல்லை, பெரிய படம் ஓடுது, வெளியில் வரையில அந்த பாட்டு மண்டையில நிற்கல, எங்கேயும் நிற்கல, வாயில வரவே மாட்டேங்குது.